திருஇந்தளூர் அண்ணா நகர் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருஇந்தளூர் அண்ணா நகரில் அமைந்துள்ள பழமையான சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. யாகசாலையில் புனித நீர்கள் கடங்களில் வைக்கப்பட்டு சிறப்பு ஹோமங்கள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு புனித நீர் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காளி ஜெய் காளி என்ற மந்திரம் முழங்க திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.